ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி இன்றைக்கி என்ன சாப்பாடு எங்கள் வீட்டில் மதியம்னா மோர் குழம்பு, மாசி, பாவைக்காய் பொரித்தது, நெல்லிக்காய் ஊறுகாய். நான் மதியம் சாப்பாட்டுக்கு ஒலையை வச்சு அரிசியை போட்டுட்டேங்க. ஃப்ரிட்ஜில் கொய்யாக்காய் கிடந்துச்சி. சரி ஒரு கொய்யாக்காய் வெட்டி சாப்பிடுமேன்னு சொல்லிட்டு அதையும் வெட்டி உப்பு போட்டு மிளகு பொடி போட்டு பக்கத்தில் வச்சுருப்பேன். அப்பப்போ ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு தான். பாவைக்காய் வெட்டி அதை ஊற வச்சுருவேன். ஏன்னா உப்புலாம் உரப்பெல்லாம் நல்லா பிடிக்கணும் அதில். அப்போ தான் பாவைக்காய் நல்லாயிருக்கும், கசப்பு தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு நான் வந்து வெட்டி அதை தேவையான பொருளை போட்டு ஊற வச்சுருவேன். மஞ்சள் பொடி, உப்பு, வத்தல் பொடி, கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் கான ஆயிலுங்க, இவ்வளோ ஊற்றி பிசைஞ்சி ஓரமாக அதை வச்சுருவோம். அரிசி மாவு ரொம்ப சேர்க்கக்கூடாது, கம்மியாக சேர்த்துக்கணும். கொஞ்சம் மொறு மொறுப்புக்கு தான். மாசிக்கு வந்து உரலை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா மாசி இடிப்பேன். சில பேர் வந்து மிக்சிலே, நிறைய பேர் இப்போ மிக்சிலே திரிச்சிருந்தாங்க. எனக்கு என்னவோ அது பிடிக்காது. நான் இடித்து சாப்பிட்டா தான் எனக்கு டேஸ்ட்டாக அந்த மாதிரிக்கு இருக்கும். நான் அந்த உரலை பத்து பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்கேங்க. நல்லா மாசி அதில் போட்டு இடிச்சிட்டு காஞ்ச மிளகாவை சுட்டு வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டு நல்லா இடித்து எடுத்துட்டு, தேங்காய் வந்து திருவல் இல்லை என்கிட்ட, அதனால் நான் வந்து தேங்காவை மிக்சியில் துண்டு துண்டாக வெட்டி ஒரு திரி திரித்து வச்சுருக்கேன். அதையும் இதில் தட்டிட்டு இதுக்கு பொடி உள்ளி நம்ம சேர்த்துக்கணும். இதில் நல்லா போட்டு நல்லா இடித்து எடுத்து வச்சிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் வந்து நோம்புக்கு வந்து இதை அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நைட்டே நம்ம காலையில் எழுந்துச்சி இடிக்க நேரம் இல்லைனா கூட நைட்டே இடித்து அதை நல்லா வறுத்து வச்சுருவோம். ஏன்னா சில பேர் எண்ணெயில் போட்டு சும்மாயே ரெண்டு கருவேப்பிலை போட்டு கடுகு போட்டு வறுத்துருவாங்க. சில பேர் வந்து அதில் கொஞ்சம் பல்லாரி தக்காளி நல்லா பொடிசாக வெட்டி நல்லா வதக்கி இதை அதில் சேர்த்து நல்லா வதக்கி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் எப்போதுமே பல்லாரி தக்காளி சேர்த்து தான் வதக்கி வைப்பேன். மாசி இடித்து ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம் எப்போதுமே அந்த உரலில் மாசி இடித்தாங்கன்னா அதில் கொஞ்சம் சோறு போட்டு நல்லா விரவி தருவாங்க. அதே போல் நான் இன்றைக்கி எடுத்து அதே போல் எப்போதுமே இன்றைக்கின்னு இல்லை எப்போதுமே கொஞ்சம் சோறு அதில் போட்டு நானும் விரசி சாப்பிட்ருவேங்க. அப்போ தான் திருப்தியாக இருக்கும்.
மோர் குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மசாலாலாம் சேர்த்து அரைச்சி மோரையும் அதில் விட்டு அடித்து வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஆயில் சுடணுன்னு நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு குத்து கருவேப்பிலையும் ரெண்டு காஞ்ச மிளகாவும் கிள்ளி வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டுருவோம். கொஞ்சம் காணும் காயப்பொடி சேர்த்துருப்பேன். ஏற்கனவே மசாலாவிலையும் நான் காயப்பொடி சேர்த்துருக்கேன். இது தாளிசம் போடும்போது கொஞ்சம் மணமாக இருக்கும், அதனால் லேசாக சேர்த்துருக்கேன். மோரை ஊற்றி கொதிக்க விடாமல் லைட்டாக சூடானோடனே நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். மாசி ரெடி ஆகிட்டு மோர் குழம்பு ரெடி ஆகிட்டு இனி பாவைக்காய் மட்டும்தான் பொரிக்கணும். அதையும் பொரித்து எடுத்து வச்சுருவோம். வேலை முடிஞ்சிடும். மோர் குழம்புக்கும் மாசிக்கும் எப்போதுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரசத்துக்கும் நல்லா தான் இருக்கும், சாம்பாருக்கும் நல்லா தான் இருக்கும். ஆனால் எனக்கு மோர் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். பாவைக்காயும் பொரிச்சாச்சு, ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நம்பி நாங்களும் வீடியோ போடுறோம், எங்களுக்கும் ஆதரவு தாங்க. நான் ஒரே கையில் செல்லும் ஒரு கையில் வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு.